ஹரே கிருஷ்ணா. நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயம். பயம்னா ஏதோ ஒரு வண்டி ஓட்ட சொல்லி நம்ம பசங்ககிட்ட கொடுத்துருவோம், அவங்க ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்லா தான் ஓட்டிகிட்டு வருவாங்க. ஆனாலும் நம்ம வீட்டில் கொஞ்சிட்டு பையன் வண்டி எடுத்து போனானே, என்ன ஆகிட்டான் ஏதாயிட்டான்னு தெரியல, விழுந்துட்டானோ என்னமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே இனம் புரியாத ஒரு பயம் அது இருந்துக்கிட்டே இருக்கும். இது நிறைய வகையில் உங்களுக்கு தெரியும், வெவ்வேறு வகையில் இந்த மாதிரியான பயம் இருக்கும். இந்த மாதிரி பயம் அப்படின்னு நம்ம உடம்புல ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து யூரினரி பிளாடர், கிட்னி ரெண்டுமே பலம் இழந்து போயிடும். அந்த மாதிரி பலம் இழந்ததுன்னா உடம்புல என்னென்ன நோய் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்திங்கன்னா யூரின் போகிறதுல பிரச்சனை, யூரின் அதிகமாக போயிட்டே இருக்கும், இல்லைன்னா யூரின் கம்மியாக வரும், இல்லைன்னா யூரின் போகும்போது ஒரே எரிச்சலாக இருக்கும். இந்த மாதிரி யூரின் சம்மந்தமான பிரச்சனை உண்டாகும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாவே அதுக்கடுத்தது வந்து முகம் வீங்கிறது, இல்லை கால் வீங்கிறது, இந்த மாதிரி சம்மந்தமான பிரச்சனை, மூச்சு இரைப்பு, அப்புறம் சாப்பாடை கண்டாலே வெறுப்பாக இருக்கும், சாப்பாடை பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணாது. அதுக்கப்புறமேட்டுக்கு அதிகமான தாகம், தாகம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி தண்ணி குடிக்கணும்னு தோணும், இல்லைன்னா தாகமே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி. அப்புறம் தோல் சம்பந்தமான பிரச்சனை, உடம்புல தோல் சம்பந்தமான பிரச்சனை. அப்புறம் எலும்பு சம்பந்தமான பிரச்சனை. எலும்பு சம்பந்தமான பிரச்சனைனா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி எலும்பில் எங்கெங்கே பிரச்சனை இருக்கோ அது சம்மந்தமான பிரச்சனை அந்த யூரினல் பிளாடர்னால வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோள்பட்டை, இந்த கழுத்து எல்லாமே பிடரி வலி, இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாடு ஏற்படும். அப்புறம் தோல் சம்பந்தமான வியாதி வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காதில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே மெயின் காரணம் கிட்னி தான். கிட்னி நல்லா இருந்தது அப்படின்னா காதில் எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் வந்து நம்ம பயம் அதிகமாக இருக்கிறதுனால வருது. தயவு செஞ்சு எதையாவது நினச்சி நினச்சி நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்க தேவையில்ல. சந்தோஷமாக இருங்க, பயம் இல்லாமல் இருங்க, நோய் இல்லாமல் வாழுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.